Hi friends, welcome to KBC Samaiyal. இன்றைக்கி நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான Javvarisi milkshake தாங்க செய்ய போகிறோம். இந்த வெயிலுக்கு நீங்கள் பேக்கெட்டில் வாங்கி கொடுக்குற ஜூஸ் எல்லாம் வாங்கி குடிக்காமல் இந்த மாதிரி ஹெல்த்தியாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹீட்டை நல்லா வந்து கண்ட்ரோல் பண்ணும். அதே போல் ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸ் சாப்பிடாத குழந்தைங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே நேரத்தில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக வந்துருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷன் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு க்ளீனான கடாயை வந்து எடுத்துக்கலாம். அதில் வந்து கெட்டியான பால் வந்து அரை லிட்டர் வந்து சேர்க்குறேன். நீங்கள் இந்த ரெசிபிக்கு வந்து எந்த அளவுக்கு கெட்டியான பால் சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். இப்போ அரை லிட்டர் பால் வந்து சேர்த்துட்டேன். நான் வந்து ஏற்கனவே வந்து காய்ச்சி வந்து வச்சுருக்கேன். ஸோ வந்து டேரெக்டாக அடுத்த ஸ்டெப் வந்து செய்ய ஆரம்பிச்சிடுறேன். நீங்கள் வந்து காய்க்காத பாலாக இருந்தது அப்படின்னா கொஞ்சம் காய்ச்சி வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பாலில் அரை கப் அளவுக்கு சுகர் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கண்டென்ஸ்டு மில்க் வந்து சேர்த்துப்போம். நீங்கள் வந்து ஃபுல்லாகவே வந்து கண்டென்ஸ்டு மில்கில் செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம். டேஸ்ட் நல்லாவே வந்து ரிச்சாக க்ரீமியாக வந்துருக்கும். நான் வந்து கொஞ்சமாக வந்து கண்டென்ஸ்டு மில்க் வந்து எடுத்துக்கிறேன். மீதி ஃபுல்லாக வந்து சுகர் வந்து எடுத்துருக்கேன். உங்கள்கிட்ட கண்டென்ஸ்டு மில்க் இல்லை அப்படின்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பால் மாவு சேர்த்துக்கோங்க, நல்லா திக்காக வர்றதுக்காக. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நான் வந்து அரை கப் அளவுக்கு சீனியும் 2 ஸ்பூன் அளவுக்கு கண்டென்ஸ்டு மில்க்கும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நேரம் அப்படியே இருக்கட்டும். இதுக்கிடையில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா கஸ்டர்ட் பவுடர் வந்து எடுத்துருக்கேன். என்ன பிடிச்சமான எந்த ஃப்ளேவர் வேணால் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கட்டி எதுவுமே இல்லாமல் நல்லா க்ளீனாக வந்து கரைச்சி எடுத்துப்போம். உங்ககிட்ட கஸ்டர்ட் பவுடர் இல்லை அப்படின்னா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா கஸ்டர்ட் வந்து கரைச்சாச்சு. நம்ம டேரெக்டாக கஸ்டர்டை வந்து அந்த சூடு பாலை சேர்த்துறோம் அப்படின்னா கட்டி கட்டியாக வந்து ஃபார்ம் ஆகிடும். நல்லா வந்து தனியாக வந்து கரைச்சிட்டு எடுத்துப்போம். நீங்கள் கஸ்டர்ட் பவுடர் வந்து பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ரூம் டெம்பரேச்சரில் வச்ச பால் இல்லை சில்லான பால் வந்து சேர்த்துக்கோங்க. சூடான பால் வந்து சேர்க்க வேண்டாம். கஸ்டர்ட் மிக்ஸை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஸ்டவ் வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வந்து கலந்து விட்டுப்போம். நம்ம கஸ்டர்ட் பவுடர் சேர்த்தோடனே பால் வந்து நல்லா கெட்டியாக ஆரம்பிக்கும். லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுப்போம். நீங்கள் வந்து கார்ன்ஃப்ளவர் சேர்க்குறீங்க அப்படின்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு ஃப்ளேவருக்காக, ஒரு வாசத்துக்காக மட்டும்தான். நம்ம வந்து ஏற்கனவே வந்து வெண்ணிலா கஸ்டர்ட் தான் சேர்த்துருக்கோம் அப்படின்றதுனால நான் வந்து வெண்ணிலா எசன்ஸ் வந்து சேர்க்கலை.
இந்த சைடில் வர ஆடை எல்லாத்தையுமே வந்து எடுத்து விட்டுப்போம். டேஸ்ட் வந்து இன்னுமே நல்லா வந்துருக்கும். நம்ம ஏற்கனவே வந்து நல்ல கெட்டியான பாலாக வந்து எடுத்துருக்கோம். அதே போல் நம்ம கண்டென்ஸ்டு மில்க்கும் கொஞ்சம் சேர்த்துருக்கோம். நம்ம கஸ்டர்ட் பவுடரும் சேர்க்கறனால இன்னுமே நல்லா திக்காக நல்லா க்ரீமியாக வந்திருக்கும். டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருக்கும். இது அப்படியே வந்து ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷத்துக்கு ஸ்டவ் வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இடையில கலந்து விட்டே இருங்க. அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் வந்து கெட்டியாகி வரட்டும். அந்தளவுக்கு வந்து நம்ம கலந்து விட்டுப்போம். இப்போ இன்னொரு க்ளீனான கடாயை வந்து எடுத்துக்கலாம். அதில் வந்து ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துப்போம். தண்ணி வந்து சேர்த்தாச்சு. இதில் ஒரு அரை கப் அளவுக்கு ஜவ்வரிசி வந்து எடுத்துருக்கேன். நான் வந்து கொஞ்சம் பெரிய ஜவ்வரிசியாக வந்து பார்த்து எடுத்துருக்கிறேன். இது வந்து நைலான் ஜவ்வரிசி தான். நைலான் ஜவ்வரிசிலே கொஞ்சம் வந்து பெரிய ஜவ்வரிசி. அதை வந்து தண்ணியில் வந்து சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுப்போம். ஜவ்வரிசி நல்லா வெந்து சாஃப்டாகி வரட்டும், நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக வரட்டும். அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துப்போம். நீங்கள் இதை விட கொஞ்சம் பெரிய ஜவ்வரிசி எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு அரை மணி நேரம் வந்து ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு நீங்கள் வேக வைக்கும் போது சீக்கிரமாக வந்து உங்களுக்கு வந்து வெந்துடும். நல்லா வந்து வெந்து வரட்டும். இன்னொரு அடுப்பில் வந்துட்டு நம்ம சேர்த்து வச்சுருக்க அந்த பால் வந்து நல்லா கொதிச்சிட்டு இருக்கட்டும். கொஞ்சம் கெட்டியாகி வரட்டும். இப்போ நம்ம சேர்த்துருக்க அந்த கஸ்டர்ட் பாலும் வந்துட்டு ஓரளவு கொஞ்சம் கெட்டியாகி வந்திருக்கு. கொஞ்சம் வந்து இன்னும் கொஞ்சம் கெட்டியாக்கி வச்சுப்போம். அந்த சைடில் ஒரு ஆடை எல்லாத்தையுமே எடுத்து விட்டுப்போம். இன்னும் ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா கையிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருப்போம். இன்னும் கொஞ்சம் கெட்டியாகி வரட்டும். இது ரெடியாகிறதுக்குள்ளே ஜவ்வரிசி வந்து நல்லாவே வந்து வந்துடும். இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலேயே வந்து ஆயிடுச்சு. லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருந்திருக்கு. இந்தளவுக்கு கொஞ்சம் கெட்டியாகி வந்திருக்கு. இது வந்து ஒரு பர்ஃபெக்டான ஒரு கன்சிஸ்டன்சி. இதுக்கு மேலே நீங்கள் வந்து கொஞ்சம் ஸ்பூன் போட்டு சாப்பிட போகிறீங்க அப்படின்னா இன்னுமே வந்து கொஞ்சம் கெட்டியாக்கி வச்சுக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் கிளாஸில் ஊற்றி குடிக்கிற மாதிரி இருக்கிறதுனால இந்த ஸ்டேஜில் வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடுறேன். ஏன்னா வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் இன்னுமே வந்து கொஞ்சம் கெட்டியாகி வரும். ஸோ வந்து இந்த அளவுக்கு நான் வந்து எடுத்து வச்சுக்கிறேன். நீங்கள் வந்து எந்த மாதிரி சாப்பிட போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு. ஒரு 10 நிமிஷம் வெளியில் வச்சுட்டு கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம சில்லாக வந்து சர்வ் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஜவ்வரிசி வந்து ஒரு பாதி அளவுக்கு வெந்துட்டு பார்த்தாலே தெரியும் ஓரளவுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக வர ஆரம்பிச்சிட்டு இது நல்லா வந்து வேக வச்சு எடுத்துப்போம். ஃபுல்லாக நல்லா வெந்து நல்லா ஃபுல்லாக வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக ஆகி வரட்டும். அந்த அளவுக்கு நல்லா வந்து வேக வச்சு எடுத்துப்போம்.
இப்போ ஜவ்வரிசி எல்லாமே நல்லா வந்து வெந்துட்டு பாருங்கள், பாத்திரத்தில் தெரியும் நல்லா பெருசு பெருசாக ஆகியிருக்கு. நல்லா டிரான்ஸ்பரண்டாக நல்லா அழகாக வந்து வந்திருக்கு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுவோம். இப்போ ஒரு பவுல் வந்து கீழே வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு அரிப்பு வச்சுட்டு வடிகட்டி எடுத்துப்போம். அந்த சூடோடு வச்சுட்டோம் அப்படின்னா ஜவ்வரிசி நல்லா வந்து வெந்து மசிஞ்ச மாதிரி ஆகிடும். ஸோ அந்த மாதிரி வடித்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு நல்லா உதிரி உதிரியாக முத்து போல் கிடைக்கும். பாருங்கள், இப்போ இது கூட வந்து கொஞ்சமாக வந்து ரூம் டெம்பரேச்சர் வாட்டர் இல்லைனா வந்து நல்லா சில்லான ஐஸ் வாட்டர் வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வந்து சேர்த்துருவோம். இந்த மாதிரி செய்கிறதுனால அந்த ஜவ்வரிசியில் சூடு வந்து சட்டுன்னு இறங்கிரும். இறங்கிட்டு ஜவ்வரிசி நல்லாவே வந்து உதிரி உதிரியாக முத்து போல் வந்து கிடைக்கும். இல்லைனா வந்து அந்த சூடோடு அப்படி இருக்கும் போது நல்லா வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டி நல்லா மசிஞ்ச மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ அந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு வேற ஒரு பவுலில் வந்து எடுத்து வச்சுருவோம். இப்போ பாருங்கள், அந்த தண்ணியெலாம் வடிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு சின்ன மிக்சிங் பவுல் வந்து எடுத்துக்கலாம். அதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சப்ஜா சீட்ஸ் வந்து சேர்த்துப்போம். இப்போ இதில் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். சப்ஜா சீட்ஸ் வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஹீட்டு நல்லாவே வந்து கண்ட்ரோல் பண்ணும். நீங்கள் வந்து இந்த ஜூஸ், மில்க் ஷேக் அப்புறம் எது எதுலலாம் வந்து சப்ஜா சீட்ஸ் சேர்க்கலாமோ அது எல்லாத்துலேயும் வந்து சப்ஜா சீட்ஸ் வந்து சேர்த்து குடிங்க. இந்த வெயிலுக்கு வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். சப்ஜா வந்து உடனே வந்து ஊறிடும். பாருங்கள், இப்போவுமே வந்து அப்படியே சின்னதாக ஊற ஆரம்பிச்சிட்டு மெதுவாக பபுள்ஸ் மாதிரி வர ஆரம்பிச்சிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருந்தால் போதும், நல்லா வந்து ஊறி பெருசாகி வந்துடும். நான் வந்து இந்த மில்க் ஷேக் வந்து கொஞ்சமாக செய்கிறனால சப்ஜா சீட்ஸும் வந்து ஒரு ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சப்ஜா சீட்ஸ் வந்து அதிகமாக வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதுவே ஊறி வந்து நிறைய வந்து வரும். இப்போ வந்து இது ஊறட்டும். இதுக்கடையில் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க அந்த கஸ்டர்ட் மில்க்கும் ரெடியாகி வரட்டும். அதே போல் ஜவ்வரிசி நல்லா ஆறி வந்து வரட்டும். இப்போ நல்லாவே வந்து ஆறி வந்துட்டு பாருங்கள், ஃபஸ்ட்டு இது நல்லா வந்து கெட்டியாகி வந்திருக்கு. நான் சொன்ன மாதிரி ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் கெட்டியாகிடுவோம் மாதிரி அதே போல் கெட்டியாக ஆகிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் நல்லாவே வந்து கெட்டியாக திக்காகிருக்கு. இப்போது ரெடி பண்ணி வச்சுருக்க ஜவ்வரிசியை வந்து இதில் வந்து சேர்த்துருவோம். ஜவ்வரிசி நம்ம தண்ணியில் வந்து ரெண்டாவது ஒரு தடவை அலசி வச்சதுனால நல்லாவே வந்துட்டு உதிரி உதிரியாக இருக்குது. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போது நம்ம ஊற வச்சு வச்சுருக்க அந்த சப்ஜா சீட்ஸுமே வந்து நல்லாவே ஊறி இவ்வளோ பெருசுக்கு வந்திருக்கு பாருங்கள். நான் ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். நமக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு சப்ஜா சீட்ஸ் வந்து கிடச்சிருக்கு. இப்போ அதையும் இதிலே சேர்த்துருவோம்.
இப்போது இது கூட வந்து ஒரு கப் அளவுக்கு மாதுளம்பழம் வந்து சேர்த்துக்கலாம். அதே போல் ஒரு கப் அளவுக்கு ஆப்பிளையும் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூடவே நம்ம சேர்த்துப்போம். கொஞ்சமாக வந்து பாதாம் பருப்பை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். அதே போல் கொஞ்சமாக முந்திரி பருப்பையும் கட் பண்ணியிருக்கேன், அதையும் இது கூடவே சேர்த்துப்போம். இப்போ ரொம்ப ரொம்ப சூப்பரான உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஜவ்வரிசி மில்க் ஷேக் வந்து ரெடி ஆகிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த ஃப்ரூட்ஸ் நட்ஸ் தான் சேர்க்கணும் அவசியமே இல்லை. உங்களுக்கு பிடிச்ச உங்கள் வீட்டில் என்ன ஃப்ரூட்ஸ் நட்ஸ் இருந்ததாலும் அது கூட சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஸ்ட்ராபெரி சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வந்துட்டு மேங்கோஸ் இருந்தாலும் அது சேர்த்துக்கலாம், எதுனாலும் சேர்த்துக்கலாம், கிரேப் சேர்த்துக்கலாம். நான் என்கிட்ட வந்தது இந்த மாதுளையும் ஆப்பிளும் இருந்ததுனால அது மட்டும் நான் வந்து சேர்த்துருக்கேன். ஜவ்வரிசி மில்க் ஷேக் ரெடி ஆகிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக வந்துருக்கும். பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பரான ஜவ்வரிசி மில்க் ஷேக் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப உடம்புக்குமே ஹெல்த்தி. ஜவ்வரிசி நம்ம சப்ஜா சீட்ஸ்லாம் சேர்த்துருக்கோம், நிறைய நட்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ்லாம் சேர்த்துருக்கோம். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு வந்து வீட்டில் வந்து இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள், அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க, அடிக்கடி செஞ்சு கேட்பாங்க. வெளியில் வைக்கிற ஜூஸ் வாங்கவே மாட்டாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்க மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் இதே போல் நிறைய வந்து ஹெல்த்தியான ஜூஸ் மில்க் ஷேக்லாம் நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.